கும்பராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் ரொம்ப நல்ல வாரமாக உங்களுக்கு அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்கள் வார ராசி பலன் எப்படி இருக்க போது, நீங்கள் நினச்சது நிறைவேற போதா, உங்களுக்கு பலமாக அமைய போதா, இல்லை பலவீனமாக இருக்க போதா, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பண வரவு அதிகரித்தாலும் கூட அதுக்கேற்ற செலவுகளும் ஏற்படுங்க. அதனால் மனசில் சலனம் உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. மூன்றாவது நபரின் தலையீட்டால் கணவன் மனைவி இடையில பிரச்சனைகள்லாம் தோன்றக்கூடுங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. திருமண முயற்சிகள்லாம் சாதகமாக முடியுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமையை அதிகரித்து படபடப்பாக காணப்படுவீங்க. அடிக்கடி கோவப்படுவீங்க. இருந்தாலும் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையாக நிதானமாக ரொம்ப பேசுறது ரொம்ப அவசியங்க. வியாபாரத்தில் விற்பனை நல்லபடியே காணப்படுங்க. லாபமும் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக கிடைக்குங்க. சக வியாபாரிகளை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான வாரமாகவே இருக்குங்க. விருந்தினர் வருகையால் அதிகப்படியான செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்குங்க. எவ்வளவு உயரமாக போனாலுமே பூமிக்கு வந்துதான் ஆகணுங்கிற நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டு வாழும் கும்பராசினருக்கு இந்த வாரம் ராசி பலமாக இருக்கிறதால சமூகத்தில் மதிப்பு உயருங்க. எந்திரம், ஜவுளி மார்க்கெட் விற்பனை தொழிலும், சாலையோர கடை, ஜவுளி எந்திர உதிரிபாக வியாபாரத்திலும் புதிய பாதை தெரியுங்க. உத்தியோகஸ்தர்கள் உயர அதிகாரிகள் ஆதரவு பெற்று மகிழ்வீங்க. ரியல் எஸ்டேட்டில் புதிய திட்டங்களை தொடங்குறதால ஷேர் மார்க்கெட்லேயும் வேளாண்மை, அரசு கட்டுமானம், தனியார் மோட்டார் நிறுவன பங்குகள்லையும் லாபம் அடைவீங்க. மாணவர்கள் தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளும் சந்தர்ப்பம் உருவாங்க. மன உளைச்சல், மனக்குழப்பம், ஜீரண கோளாறு ஏற்பட்டு ஓய்வு எடுக்கிறது மூலமாக விலகுங்க. வயதான தம்பதிகளுக்கு அன்னமிட்டு பரிசு வழங்கி ஆசி பெறுவதால நன்மை வந்து சேருங்க. பாக்கியஸ்தானமும் லாபஸ்தானமும் வலுவா இருக்குங்க. குருவின் பார்வையால சிறப்பு அடையுதுங்க. அதனால பிரச்சனைகளை முறையா கையாளணுங்க. ஏழுல புதன் சூரியனோட இணைந்து ராசியை பார்க்கறதால சிந்தனையோட ஒரு காரியத்தை அணுகும் ஆற்றல் கிடைக்குங்க. உங்களோடு தொடர்புடைய ஒருவர் உங்களுக்கு உதவி தந்து உற்சாகப்படுத்துவாங்க. தசா புத்திகள் சாதகமாக இருந்தால் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கிற வாய்ப்பு இருக்குங்க. மேலதிகாரிகள் மறைமுகமாக உதவுவாங்க. பெரியோர்களின் ஆசிகளும் தெய்வத்தின் ஆசையும் துணையாக நின்று சிக்கல்கள்ல இருந்து உங்களை விடுவிக்கும். மேலும் நீங்கள் கொஞ்சம் இதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ராசியில் சனி ராகு இணைந்து இருக்கிறதால செயலுக்கும் சிந்தனைக்கும் இடைவெளி இருக்குங்க. சோம்பலும் அலட்சியமும் தாமதமும் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குங்க. எதிர்மறை சிந்தனைகள் வேண்டாங்க. அதிக அலைச்சலும் எரிச்சலும் காரிய தடைகளை தருங்க. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் உண்டாகுங்க. கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் கடினமாகவே இருக்குங்க. இருந்தாலும் விட்டு தரக்கூடாதுங்க. மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எல்லா காரியங்கள்லையுமே சாதகமான பலன் கிடைக்குங்க. எதிலும் லாபம் கிடைக்குங்க. கடன்கள், நோய்கள் தீர்ற வாய்ப்பு இருக்குங்க. திருமண தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியுங்க. நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நடப்பீங்க.
நட்பு வகையில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. சில நேரத்தில் விபரீதமான எண்ணம் தோன்றலாங்க. கவனம் தேவைங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் குறையுங்க. எதிர்பார்த்த பண உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கூட்டு தொழில் செய்கிறவங்க கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உத்தியோகஸ்தர்கள் மிகவும் கவனமுடன் செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குங்க. குடும்ப உறவினர்களால் வீண் அலைச்சல் உண்டாகலாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மன வலிமை அதிகரிக்குங்க. உறவினர்களால் மத்தியில் மதிப்பு கூடுங்க. பெண்கள் நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் எதையும் செய்ய முற்படுவீங்க. நட்பு வட்டத்தில் நிதானமாக பழகிறது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனை குறையுங்க. பேசி எடுக்கும் முடிவுகள்லாம் நன்மை தருங்க. அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருக்கிறது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்குங்க. பொருள் வரத்து கூடுற வாய்ப்பு இருக்குங்க. பயணம் செல்ல நேரலாங்க. வெற்றி பெற தடைகளை தாண்டி உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. பெரியோரின் ஆலோசனைப்படி செயல்படுறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்த சந்தேகம் நீங்குங்க. உற்சாகமாக படிப்பீங்க. சக மாணவர்களிடம் பழகும்போது கவனமாக பழகிறது நல்லதுங்க. மேலும் செவ்வாயால் உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடம் தோன்ற வாய்ப்பு இருக்குங்க. மருத்துவ செலவு அதிகரிக்குங்க. குரு பார்வை ராசிக்கு கிடைக்கிறதால தலைக்கு வந்தது தலைப்பகையோட போகும்னு நிம்மதி உண்டாகுங்க. மேலும் குடும்ப சந்தோஷத்துக்கு குறைவில்லாமல் நிறைஞ்சிருக்குங்க. தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்குங்க. பிள்ளை பேரு தடைப்பட்டிருந்த புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. பெரியவர்கள் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றியடையுங்க. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வருங்க. பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் நல்ல வருமானத்தை அடைவாங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகளில் வெற்றி ஏற்பட்டு தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படுங்க. மேலதிகாரிகளின் உதவியால் உயர் பதவிகள்லாம் கிடைக்குங்க. மேலும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகுவிற்கு குரு பார்வை கிடைக்கிறதால விருப்பம் பூர்த்தியாகுங்க. எடுத்த வேலைகளை முடிச்சு லாபம் பார்ப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு பட்டம், பதவி, புகழ் கிடைக்குங்க. மேலும் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான வாரமாக இருக்குங்க. வீட்டில் திருமண வைபவங்கள்லாம் எதிர்பார்க்கலாங்க. பல வகையான உயர் ரக வாகன வசதி அமையுங்க. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகுங்க. அரசு பதவியில் உள்ளவங்க தயவால அனுகூலமான பலன்களை அடைவீங்க. நண்பர்கள் பகைவர்களாக மாறும் காலங்க இது. நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லதுங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய அதிக உழைப்பு உழைச்சாதாங்க அதுக்கேற்ற லாபமோ பலனோ கிடைக்கும். புது தெம்பும் உற்சாகமும் கூடுங்க. மேலும் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்குங்க. அவங்களோட கவனமாக பழகிறது ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரம் மந்தமாக காணப்பட்டாலும் கூட வருமானம் வழக்கம் போல் இருக்குங்க. வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து நிதானமாக நடந்துக்கிறது அவசியங்க. மேலும் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பெல்லாம் விலகுங்க. வியாபாரத்தில் தோன்றிய பிரச்சனை முடியுங்க.
குடும்பத்தில் அமைதி உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் அன்பு மனைவி மூலமாக பூர்ண சுகம் கிடைக்குங்க. உங்கள் நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறுங்க. சீரான பொருளாதார உயர்வினால் எப்போவுமே மனசில் மகிழ்ச்சி பொங்குங்க. பொன் பொருள் ஆபரணங்கள்லாம் விதவிதமாக கிடைக்குங்க. உங்கள் செயல்திறன் அதிகரிக்குங்க. தொலைதூரத்தில் இருந்து நற்செய்திகள்லாம் வந்து மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக இருக்குங்க. உறவுகளை அனுசரித்து போகிறதால நன்மை சேருங்க. அவங்களோட உதவி நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு கிடைக்குங்க. ஆடம்பர செலவுகளை குறைக்கிறது வழியாக பொருளாதார சிக்கல்ல இருந்து மீளலாங்க. வேலையில் கடின உழைப்பே தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை தருங்க. தட்டி கொடுத்து வேலை வாங்கினா தங்களுக்கு கீழ் பணிபுரிவங்க வேலையில் கை கொடுப்பாங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் நல்ல பலனை தருங்க. உறவினர்களோட அனுசரித்து போகிறது, வாக்குவாதத்தை தவிர்க்கிறதும் நல்லதுங்க. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எடுக்கும் முயற்சியெல்லாம் வெற்றியாக முடியுங்க. செயலில் லாபமும் சேமிப்பும் உயருங்க. பழைய கடன்களை அடைப்பீங்க. சேமிப்பு உயர வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிதமான பலன்கள் கிடைக்குங்க. சில இடங்களில் வேலையில் அழுத்தம் இருக்குங்க. சில இடங்களில் சவாலாக இருக்குங்க. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வரலாங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் சற்று தாமதமாக நடக்க வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகரித்து அதிகரித்து பணவரவு முன்னேற்றமாக மூலதனத்தை அதிகரிக்க தகுந்த நேரங்க இது. குடும்பத்தில் இருந்து வந்த மன முரண்பாடுகள்லாம் விலகுங்க. பிள்ளைகளால் செலவு வரலாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. பதவி ஏற்றம், சம்பள அதிகரிப்பு வாய்ப்புகள்லாம் தாமதமாகலாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் சுமாரான விற்பனை நடக்குங்க. மறைமுக எதிர்ப்புகளை கண்டறியும் நேரங்க இது. மனக்குழப்பங்கள் தீர்ந்து குடும்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. பிள்ளைகளால் மன நிம்மதி ஏற்படுங்க. பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்காக பணம் சேமிக்கிறதுல கவனம் செலுத்தணுங்க. கலைத்துறையினர் ஒரு நிலையான இடத்த பிடிப்பாங்க. புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளில் மிக எச்சரிக்கையாக இறங்கணுங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வருங்க. குரு அஞ்சில் இருக்கிறதால வீட்டில் மழலை செல்வம் தவள வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் இதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா கொடுக்கல் வாங்கல்ல நிதானமாக இருக்கணுங்க. புதிய நண்பர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாங்க. இந்த வாரம் கும்பராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டியதாக இருக்குங்க. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மேலும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குச்சனூர் சனி பகவான். உங்களோட அதிர்ஷ்ட எண்கள் எட்டு மூணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.